வணக்கம். Adippadai kalvi channel. கணக்கு எளிய கூட்டல் கணக்குகளை பார்த்தோம். ஒன்று ஸ்தானத்தை கூட்டும்போது விடையும் ஒன்று ஸ்தானத்திலே வந்தது. இப்போ வந்து பத்து ஸ்தானத்தில் ஒன்று ஸ்தானத்தை கூட்டும்போது பத்து ஸ்தானத்துக்கு விடை வரும். எப்போதுமே கூட்டல், கழித்தல், பெருக்கல் மூணுமே ஒன்று ஸ்தானத்திலேருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ வந்து கூட்டல் கணக்கை பார்ப்போம். இப்போ வந்து நம்பரை வந்து நம்ம மைண்டில் தான் வச்சுக்கிறணும், கோடு போட முடியாது. இப்போ கீழே ஆறு இருக்குது, மைண்டில் வச்சுக்கிறோங்க. மேலே இருக்க எட்டை வந்து விரல் விட்டுருங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மைண்டு the number ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. பதினாலில் நாலு தான் வந்து ஒன்று ஸ்தானத்துக்கு நேராக போட போகிறோம். அந்த ஒன்று வந்து பத்து ஸ்தானத்துக்கு வந்துடும். ஒன்று ஸ்தானம், பத்து ஸ்தானம். இப்போ கூட்டணும். மைண்ட் the number மூணு, மூணை மைண்டில் வச்சுக்கிறோங்க. நாலு, நாலு விரல் எடுங்க. நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. இந்த கூட்டுத்தொகையில் வந்த பத்து ஸ்தானம் ஒன்று எட்டு. அடுத்த கணக்கு ஏழு, ஏழை மைண்டில் வச்சுக்கிறோங்க. ஆறை எடுங்க, விரல் விடுங்க. ஏழுக்கு அடுத்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று. பதிமூன்றுக்கு ஒன்று ஸ்தானத்தில் வந்து மூன்று, ஒன்று ஸ்தானத்துக்கு நேராக, மீதி ஒன்று வந்து பத்து ஸ்தானத்துக்கு நேராக போட்டுறணும். இப்போ கூட்டணும். ரெண்டை மைண்டில் வச்சுக்கிடுவோம். அதுக்கு அடுத்த நம்பர் அஞ்சு. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த கூட்டுத்தொகையில் பத்து ஸ்தானத்தில் வந்தது ஒன்று, எட்டு. எண்பத்தி மூன்று கூட்டுத்தொகை. கீழே கீழே வந்து ஒன்று ஸ்தானத்தில் ஒன்பது இருக்குது, மேலே ரெண்டு. ஒன்பதை நம்ம மைண்டில் வச்சுக்கிறோங்க. பத்து, பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்று, பத்து ஸ்தானத்துக்கு ஒன்று. அப்புறம் ஒன்று மைண்டில் வச்சுக்கிறோங்க. இந்த ஆறை கூட்டுங்க. ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அந்த ஒன்றையும் சேர்த்து எட்டு, எண்பத்தி ஒன்று கூட்டுத்தொகை. அடுத்து ஒன்பது, ஒன்பதை மைண்டில் வச்சுக்கிறோங்க. நாலுக்கு விரல் விடுங்க. பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு. பதிமூன்றுக்கு மூணு, ஒன்று ஸ்தானத்துக்கு நேராக, அந்த பத்து ஸ்தானத்தில் ஒன்று. ரெண்டு மைண்டில் வச்சுக்கிறோங்க. அஞ்சை கூட்டணும். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அந்த ஒன்று சேர்த்து எட்டு, எண்பத்தி மூணு கூட்டுத்தொகை. எட்டை மைண்டில் வச்சுக்கிறோங்க. மூணை விரல் விட்டு கூட்டுங்க. ஒன்பது, பத்து, பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்று, மிச்சம் ஒன்று பத்து ஸ்தானத்துக்கிட்ட. இப்போ ரெண்டை மைண்டில் வச்சுக்கிறோங்க. ஆறை கூட்டுங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு ஒன்று ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்று கூட்டுத்தொகை. சரிவா? கணக்கை திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். அடிப்படை பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.